இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல நடிகரான ஜூலியன் மெக்மஹான் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரபல நடிகர் தான் ஜூலியன் மெக்மஹான் அவர்கள். இவர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட்டவர். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மார்வெல்ல டாக்டர் டூம் கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அதை ஃபென்டாஸ்டிக் ஃபோரில் ஃபர்ஸ்ட் பண்ணது இவர் தான். அண்ட் இதன் மூலியமா இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா த ரெசிடென்ஸ், அது மட்டும் இல்லாமல் எஃப்பிஐ, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருக்காரு, ரொமான்டிக் படங்கள் பண்ணியிருக்காரு. இவருக்குன்னு மிகப்பெரிய ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. ஐம்பத்தாறு வயதான ஜூலியன் அவர்களுக்கு சமீப காலமாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு வருஷமாவே அவர் புற்றுநோய் காரணமாக மிகப்பெரிய அளவில் போராடி வந்துட்டு இருந்தாரு. தொடர்ந்து அதற்காக சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாரு. மேலும் இந்த ஒரு விஷயத்த அவரோட சோசியல் மீடியா பேஜ்லையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நோயிலிருந்து கண்டிப்பாக நான் மீண்டு வருவேன், நான் எப்போதுமே ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன், வெற்றியோ தோல்வியோ அதில் என்னோட ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை நான் கொடுத்துருக்கேன். அண்ட் அதே மாதிரி தான் இந்த ஒரு நோயிலிருந்து வெளியே வரதுக்கும் என்னோட முழு முயற்சியை நான் ஈடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து சிகிச்சையும் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில ஜூலியன் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஃபென்டாஸ்டிக் ஃபோர் பார்த்த நிறைய பேர் வந்து இவருக்கு ஃபேனாக இருக்காங்க. அண்ட் ஃபென்டாஸ்டிக் ஃபோர் சார்பாகவும் மார்வெல் சார்பாகவும் நிறைய ஃபேன்ஸ் தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல ஒளிப்பதிவாளர் மற்றும் நடிகரான நட்டி நடராஜன் அவர்கள் கூடிய சீக்கிரமே புது படத்தில் ஒன்று நடிக்க போறாராமா. மேலும் இந்த ஒரு படம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பழங்காலத்து கதை அப்படின்னும், அதாவது புராதன கதை அப்படின்னும், இந்த படத்தோட பட்ஜெட் மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். tamil சினிமாவில் சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் நட்டி நடராஜன். tamil மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி முதற்கொண்டு ஏகப்பட்ட படங்களுக்கு இவர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் சைடில் தொடர்ந்து நடிச்சு வந்துட்டுமே இருக்காரு. சமீபத்தில் மகாராஜா அப்படிங்கிற படத்தில் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து கங்குவா படத்துலையுமே ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அந்த படமுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லபடியாக தான் போயிருந்துச்சு. இந்த இரண்டு படங்களை தொடர்ந்து அவர் முதன்மை ஹீரோவா நீலி அப்படிங்கிற ஒரு படத்தில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த படத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவர் புராதன கதையில் நடக்க போறாராமா. அண்ட் இந்த படத்தோட பட்ஜெட் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நட்டி நடராஜன் அவர்கள் பண்ணியிருந்த படத்தை விட மிக அதிக அளவான பட்ஜெட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த கதையின் மீதும் நட்டி நடராஜன் அவர்கள் மீதும் நம்பிக்கை இருக்காமா. சமீபத்தில் இந்த படத்தோட பூஜை போடப்பட்டிருக்கு. வர ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னும், கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நட்டி நடராஜன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. நட்டி நடராஜன் அவர்களோட கரியர்லேயே மிகப்பெரிய பொருட்செலவு உருவாகிற படம் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.